unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
அத்தை, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தீங்க, அதான் வந்தேன். ஆமாம், நானாக வர சொன்னால் தான் நீ வீட்டுக்கு வர, இல்லைன்னா எங்கே வர? ஐயோ அத்தை, வரக்கூடாதுன்னுலாம் ஒன்றுமே இல்லை. தினமும் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே ரூமுக்கு போயிடுவேன், அதான். சரி, இவ்வளோ நாள் நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது. ஆனால் இனிமேல் நீ அடிக்கடி வீட்டுக்கு வர வேண்டியது இருக்கும். அடிக்கடி வீட்டுக்கு வர மாதிரி இருக்குமா? ஏன் அப்படி சொல்கிறீங்க? அது என்ன விஷயம்னா, நம்ம அர்ஜுனுக்கு பொண்ணு பார்த்துருந்தோம்ல, தேதி மட்டும் குறிக்காமல் இருந்திருந்தோம். நேற்று சாயங்காலம் தான் ஜோசியர் வந்தார், அதனால தேதி குறிச்சிட்டோம். வர ஆகஸ்ட் 29ஆம் தேதி தம்பிக்கு கல்யாணம். என்னத்த சொல்கிறீங்க? உண்மையாவா? வர 29ஆ? Super, congratulations Arjun.
Thanks Aadhira.
Arjun, நேற்று கூட நான் உன்கிட்ட கேட்டேனே, டேட்டு தெரியலன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆதிரா, நீ நேற்று ஆஃப்டர்நூன் கேட்டியா, எனக்கு உண்மையாகவே தெரியல. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அம்மா பேசியிருக்காங்க ஜோசியர்கிட்ட, டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கே மார்னிங் தான் சொன்னாங்க. சொல்லிட்டு தான் ஆதிராக்கு நான் சொல்கிறேன் நேரில் வரட்டும்னு சொல்லி கால் பண்ணி ஒன்று கூப்பிட்டாங்க.
எனக்கும் மார்னிங் தான் சொன்னாங்களா? சரி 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 சரி, இருங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்ல போகிறேன். ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாத விஷயமா? அது என்னது? அது என்னன்னா, இன்னும் கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் கிடையாது இல்லையா? நம்ம ஒவ்வொரு வேலையாக இப்போவே எடுத்து பார்த்தா தான் கல்யாணத்துக்குள்ளே சீக்கிரம் முடிக்க முடியும். அதனால் நாளைக்கு பொண்ணுக்கு பட்டு எடுக்க போகிறோம். பட்டு எடுக்க போகிறதுக்கு நீயும் கண்டிப்பாக வரணும். நீ, நான், அர்ஜுன், நம்ம 3 பேர் தான் நம்ம வீட்டிலேருந்து போக போகிறோம். ஐயோ அத்தை, எனக்கு அப்படிலாம் சாரிலாம் ஒன்றும் பார்த்து எடுக்க தெரியாது. நீங்களும் அர்ஜுனும் போயிட்டு வாங்க. அப்படி இல்லை ஆதிரா, பொண்ணுக்கு மட்டும்தான் பட்டு எடுக்க போகிறோன்னா பொண்ணு வந்து செலக்ட் பண்ணால் போதும். ஆனால் நாளைக்கு உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும், அப்புறம் எனக்கும் மாமாவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நாளைக்கே ட்ரெஸ் எடுக்க போகிறோம். பொண்ணுக்கு ஒரு நாள், பிறகு எங்களுக்கு ஒரு நாளுன்னு சொல்கிறதுக்கு நேரம் நம்மக்கிட்ட கம்மியாக தானமா இருக்குது. அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும் இல்லையா? அத்தை, எங்களுக்கு எல்லாத்துக்கும் எதுக்கு ட்ரெஸ்ஸு? அதெல்லாம் இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் நான் ட்ரெஸ் எடுத்து தருவேன். அதை போட்டுட்டு தான் நீங்கள் அழகாக வந்து நம்ம தம்பி கல்யாணத்தில் இருக்கணும். அம்மாவுக்கு தெரிஞ்சால் எப்படி வேண்டாம் தான் சொல்லுவாங்க. என்ன தான் அப்புறம் திட்டுவாங்க, ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்னு. அதெல்லாம் அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன், சரியா? உன்னை ஏதாவது கேட்டாங்கன்னா அத்தை தான் எடுத்தாங்க, அத்தைக்கிட்ட பேசிக்கோங்கன்னு சொல்லிடு, நான் பார்த்துக்கிறேன். நேற்று நைட்டு தான் நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி டேட்டு கன்ஃபார்ம் ஆனதெல்லாம் சொல்லிட்டேன். அதான் அவங்க சொன்னாங்க, மற்ற வேலையெல்லாம் பாருங்கள், கல்யாணத்துக்கு 2-3 நாளைக்கு முந்தி நான் கண்டிப்பாக வந்துடுவேன்னு சொன்னாங்க. ஓ சரி சரி அத்தை. அத்தை, பிரியா வீட்டில் சொல்லிட்டீங்களா? ஆ, காலையில் கால் பண்ணி சொன்னேம்மா. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி டேட் ஃபிக்ஸ் ஆனதெல்லாம் சொல்லிவிட்டு நாளைக்கு பட்டெடுக்க போகணும் வாங்கன்னு சொன்னேன். அவங்க நீங்களாக பார்த்து என்ன கலர் எடுத்துகிட்டு வந்தாலும் பரவாயில்ல, நீங்களே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இல்லை, நம்ம காலத்தில் தான் அப்படி இருந்துச்சு, இந்த காலத்து பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு வந்து நேரில் என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு பார்த்து தான் எடுக்கணும்னு விரும்புவாங்க. அதனால் கண்டிப்பாக பிரியாவையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க ரொம்ப நேரமாக இல்லை இல்லை வேண்டாம் நீங்களே எடுங்க அது இதுன்னு சொன்னாங்க. முடியவே முடியாது, பிரியா வந்தால் தான் நான் எடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நாளைக்கு பிரியாவும் அவங்க அம்மாவும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்குன்னா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் என்னம்மா. அப்புறம் கல்யாணம் பொண்ணு அவள் தான், சேலை எடுத்து பிறகு அவளுக்கு பிடிக்கலன்னு வையா, ஏதாவது கல்யாணத்தன்னைக்கு அதனால இதனாலன்னு சொல்லிடக்கூடாது. அவளே வந்து அவள் விருப்பப்படி எல்லாம் பார்த்துட்டானா நமக்கு ஒரு நிம்மதி. அதுவும் சரிதான் தே, வாங்கிட்டு வந்த பிறகு நல்லா இல்லைனாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சகிச்சுட்டு கட்டுற மாதிரி தான் இருக்கும். அவங்களே வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ, அவங்களுக்கு எது மேட்ச் ஆகுமோ அவங்க பார்த்துக்குவாங்க. ஆமாம்மா ஆமாம், நாளைக்கு கார் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கேன். நம்ம டிரைவரை போய் பிக்கப் பண்ணிட்டு வர சொல்லிடுவேன்.
டிரைவர் போய் பிக்கப் பண்ணுறாங்களா? இங்கே வந்துட்டு தான் எல்லோரும் ஒன்றா போகிறோமா, இல்லை அவங்க ஷாப்க்கே வந்துடுவாங்களா அத்தை? இல்லைம்மா, நாளைக்கு நிறைய ட்ரெஸ் எடுக்கணும்ல, அதனால் நான் என்ன நினச்சிருக்கேன்னா, நம்ம முந்தி கடைக்கு போயிட்டு டிரைவரை போய் பிக்கப் பண்ணிட்டு வர சொன்னோன்னா அவங்க டேரெக்டாக ஷாப்க்கே வந்துடுவாங்க. அவங்க ஒரு வேளை வரதுக்கு லேட் ஆனால் கூட நமக்கெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் அவளுக்கு எடுக்கலாம். மேபி அவளுக்கு எடுத்துகிட்டு அவளுக்கு வேறு ஏதாவது ஒர்க் இருக்குது, கொஞ்சம் வெயிட்டுக்கு போகணும், ரொம்ப டயர்டாக இருக்குன்னா கூட நம்ம அமுச்சு வச்சுட்டு மற்றவங்களுக்குலாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆ சரி சரி அத்தை. அத்தை நீங்கள் மாமாவையும் கூட்டிகிட்டு வரலாம்ல, நம்ம 3 பேர் தான் போகிறோன்னு சொன்னீங்க. இந்த கல்யாண வேலையில் கொஞ்சம் அலையிறோம் பார்த்தியா, அதான் இவ இல்லாத நேரம் மாமா நான் ஆஃபீஸ்க்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாமாக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா கூட்டிகிட்டு போனால் அந்த டைம் இவனை ஆஃபீஸ்க்கு அனுப்பிடலான்னு இருக்கேன். ஆ சரி அத்தை. இன்றைக்கி ஈவினிங் இன்விடேஷன் கார்டெல்லாம் அடிக்க கொடுக்கணும். வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க கார்டு டிசைன்ஸ்லாம் எடுத்துகிட்டு. அதனால் நீ வெயிட் பண்ண என்னம்மா, சீக்கிரம் கிளம்பணும்னு கிளம்பிடாத. அந்த கார்டெல்லாம் டிசைன்ஸ் பார்த்து செலக்ட் பண்ணுங்க ரெண்டு பேரும், சரியா? ஆ சரி அத்தை, அதெல்லாம் செலக்ட் பண்ணிடலாம் சூப்பராக. என் ரூமில் வேறு ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்குது. இருமா நான் போய் ஃபோன் யாருன்னு பார்த்து பேசிட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, வந்துடுறேன். ஆ சரி அத்தை, போய் பேசிட்டு வாங்க. அர்ஜுன் கேட்டியா, நாளைக்கு பிரியாவும் வரலாம் சாரி செலக்ட் பண்ணுறதுக்கு. ஜாலி தான்.
ஆமா ஆதிரா, நான் அதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம வீட்ல இருந்து தான் எப்படி போய் எடுப்பாங்கன்னு தான் நினச்சேன். பரவாயில்ல, அவ வரா.
சரி சரி, நாளைக்கு தான் இருக்கிறதுல உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு, ஓகேவா? சாரி செலக்ட் பண்ணுற சாக்கில் அப்படியே எங்கேயாவது கொஞ்சம் தனியாக பேச டைம் கிடச்சிச்சின்னா பேசி நம்பரை வாங்கிடு, சரியா?
ஆ கண்டிப்பாக நான் நம்பர் வாங்க ட்ரை பண்ணுறேன். பட் ஒருவேளை அவங்க அம்மாவும் எங்கள் அம்மாவும் கூடயே இருக்காங்க, என்னால் பேச முடியலன்னா நீ எப்படியாவது பேசி நம்பர் வாங்கி தந்துடணும், ஓகேவா?
சரி ஓகேடா, ட்ரை பண்ணுறேன். அடடே ஆதிரா பாப்பா, எப்போ வந்தீங்க? வள்ளியக்கா வாங்க. இன்னைக்கு நான் சீக்கிரம் வந்துட்டேன், நீங்கள் தான் லேட்டு. ஆமாம்மா, பஸ்ஸே கிடைக்கல, அதான் நேரம் ஆயிட்டு. அத்தை சொன்னாங்களா அர்ஜுனுக்கு மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு? உங்கள் எல்லாருக்கும் வந்து எனக்கு தான் தெரியும் தெரியுமா? நேற்று ஜோசியர் வரும்போது நான் இங்கே தானே இருந்தேன். அம்மா முதல்ல என்கிட்ட தான் சொன்னாவ. அடடா கலக்குறீங்க போங்க. எங்கள் அர்ஜுன் தம்பிக்கு இப்போவே முகத்தில் மாப்பிள்ளை கலை நல்லா வந்துருச்சே.
அட போங்கக்கா, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை.
ஆஹா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும். இனிமேல் கல்யாணம் முடிகிற வரைக்கும் உங்களை நான் அர்ஜுன் தம்பின்னு கூப்பிட மாட்டேன். மாப்பிள்ளை சார் மாப்பிள்ளை சார்ன்னு தான் கூப்பிடுவேன். அடடா இது நல்லா இருக்குக்கா. நானும் இனிமேல் உங்கள் கூட சேர்ந்து மாப்பிள்ளை சார் மாப்பிள்ளை சார்னே கூப்பிடுறேன். மாப்பிள்ளை சார் மாப்பிள்ளை சார்.
ஐயோ, ரெண்டு பேரும் நல்லா என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
இப்போ வீட்டில் எல்லாம் ஓகேவா முத்து? மாமா அதுக்கு பிறகு எதுவும் பிரச்சனை பண்ணல? அவர் பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் தான் அதிசயம். நீங்கள் போன பிறகு கொஞ்ச நேரம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தார். பிறகு நினைவு திரும்பிட்டு அவருக்கு.
ஏன் முத்து, இந்த குடிக்கிறவங்களுக்கு நிறைய மருந்தெல்லாம் இருக்குல்ல, அது அவங்களுக்கே தெரியாமல் சாப்பாட்டில் கலந்து கொடுத்தா குடியை நிறுத்திடுவாவன்லாம் நிறைய சொல்லுதாவல்ல, அந்த மாதிரி ஏதாவது மருந்து கொடுத்து பார்க்க வேண்டியதானே டி? ஒரு தவிய சொன்னாவன்னு நாங்களும் வாங்கி சாப்பாட்டில் கலந்து கொடுத்தோம். அது நாங்கள் வாங்கின மருந்து சரியில்லையா, இல்லை அது அப்படி பண்ணாலும் எங்கள் அப்பா அதை மீறி குடிக்கிறாரான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அவர் குடியை நிறுத்தின பாட்டை காணோம். அதுக்கு பிறகு தான் அவருக்கு ஒவ்வொன்றும் வாங்கி தந்து பார்க்குறதுக்கும் எங்ககிட்ட ரூபா கிடையாது. அதனால் எங்கள் அம்மா அவராக திருந்துட்டுன்னு விட்டுட்டா. சரி விடு முத்து, நீயே நேற்றுலேருந்து அதை யோசித்து யோசிச்சு தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்ப. இன்றைக்கும் அதையே பேச வேண்டாம், மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும். நேற்று மட்டுமா, பல நாள் அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். சீக்கிரம் எங்கள் அப்பா குடியை விட்டுட்டாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர் எங்கே விடுத மாதிரியே தெரியல. சரி விடு டி, காலையில் சாப்பிட்டு வந்தியா இல்லையா? ஆ, காலையில் இதையே நினச்சா அம்மா சோறு பொங்க மாட்டாவன்னு நானே எந்திரிச்சு சோறு பொங்கிட்டேன். பிறகு நானும் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு நல்லா இருந்தால் தானே என்னை பார்த்து அம்மாவும் நல்லா இருப்பாவே. இல்லை நானும் அழுதுகிட்டே இருந்தேன்னா சே பிள்ளை இப்படி இருக்கே, பிள்ளைக்கு இப்படி ஆக்கிட்டமேன்னு சொல்லி அவியலும் வருத்தப்படுவாங்க. அதனால் என் கஷ்டத்தை எதுவும் அவங்கக்கிட்ட காட்டிக்கல. நான் பேசாமல் சாப்பிட்டுட்டு சாப்பிட சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். சாப்பிட்ருவான்னு நினைக்கேன், இனி போய் பார்க்கணும். ஆ அதுவும் சரிதான் முத்து, நீ தான் எப்படியும் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லணும். ஆ சரி டி. ஆனால் நேற்று உண்மையாகவே ரொம்ப பயந்துட்டோம். இத்தனை வருஷத்தில் எங்கள் அப்பா என்ன தான் குடித்தாலும் நினைவோட வீட்டுக்கு வந்துடுவார். எங்கேயாவது படுத்து கிடந்தாலும் எந்திரிச்சு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். 2 நாள் ஆகியும் ஆளை காணணுன்னு தான் ரொம்ப பயந்துட்டோம். நேற்று மட்டும் உங்கள் மாறன் மாமாவும் அவியலும் இல்லைன்னா என்ன இருக்குமோ தெரியல. அவியலா? ரகு அண்ணேன்னு சொல்லு, அது என்ன அவிய திடீர்னு மரியாதைலாம் கொடுக்கா? இல்லாட்டி இருந்தாலும் எங்கள் அப்பாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காவ, அதுக்கு ஒரு மரியாதை கூட இல்லைன்னா எப்படி? அது சரி. சரி லூசு, நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் ஒன்றுமே நினைக்கலையேட்டி. நீ வண்டி ஓட்டி பழகுறேன்னு என்னைக்கு அந்த அண்ணன் மேலே கொண்டு போய் வண்டியை விட்டியோ அன்னையிலேருந்து அந்த அண்ணனை எங்கேயாவது தூரமாக பார்த்தா கூட ஓடி ஓடி ஒளிவேன். இப்போ என்னாச்சு? அப்படி ஒன்றும் இல்லட்டி, ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு தான் இருந்தேன். அதான் நீ ரத்தம் கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடந்தால. ஏய் அதை மட்டும் ஞாபகப்படுத்தாத டி. ஐயோ நான் அதை சொல்ல வரல. அன்னைக்கு நீ உள்ளே இருக்கும்போது மாறன் அண்ணே உன்னை பார்க்கறதுக்காக உள்ளே வந்தாவ. அப்போ நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். இவிய என்கிட்ட வந்து இப்போ நல்லா வண்டி ஓட்டி கற்றுக்கிட்டியலான்னு கேட்டாவ. ஏன் அப்படி கேட்குறியே அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு இல்லை அன்றைக்கி தான் வண்டியை கொண்டு வந்து ஓட்ட தெரியாமல் என் மேலே விட்டுட்டியெல்லாம், இப்போ ஓட்டி பழகிட்டியலான்னு கேட்டாவ. அப்போ கூட நான் சிடு சிடுன்னு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தேன். இதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் சொல்ல மாட்டேன், இப்போ வரைக்கும் நான் யார்கிட்டையும் சொல்லலை. உங்களை பார்த்தோன்னா அது நினைவு வந்தது, அதான் கேட்டேன்னு சொன்னாவ. பிறகு நீ மாறன் கூட பைக்கில் போகணுங்கிறதுக்காக என்னையும் வாட்டின்னு சொன்னியா, நான் வரலன்னு சொன்னேன்னா. பிறகு நீ அவிய கூடவாது நீ வண்டியில் போட்டி, நான் இவிய கூட வரேன்னு சொன்னேன். அதுக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு இல்லை நான் வரல, நான் பஸ்லேயே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்னா. நான் பஸ்ஸில் ஏறி வந்துட்டு இருந்தேன். யதார்த்தமாக நான் ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கேன், இவிய பைக்கில் வந்துட்டு இருந்தாவ. ஆமாம், பஸ்ஸு போயிட்டு இருந்தா பொறுமையாக பைக்கில் தான் வருவாவ. ஐயோ அப்படி சொல்லலை, பஸ்ஸு போகிற ஸ்பீடுக்கே பொறுமையாக வந்துட்டு இருந்தாவ. பிறகு பஸ்ஸு எங்கெல்லாம் நிற்குவோ அந்த இடத்துலலாம் அவியலும் நின்று நின்று வந்தாவ. எதுக்குன்னு தெரியல. பிறகு நான் பஸ்லேருந்து இறங்கி வர வரைக்கும் அங்கேயே நின்று பார்த்துட்டு தான் திரும்பி போனாவ. ஆஹா முத்து, புரிஞ்சு போச்சு. அப்போ அந்த அண்ணனுக்கு உன் மேலே ஏதோ இருக்குமோ?
என்ன இருக்குமோ? அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் என்னமோ இருக்கும். எதுவும் இல்லாமையா உன் பஸ்ஸு பின்னாடி இப்படி பொறுமையாக வந்து நீ போகிற வரைக்கும் பாப்பாவ. அட பைத்தியக்காரி, நான் அதுக்காக சொல்ல வரல. இதை அன்னைக்கு சாயந்தரமே உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீ தான் அன்னைக்கு மாறனண்ணாவை பற்றி ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தியா? பிறகு நேரம் ஆகிட்டு நம்மளும் கிளம்பிட்டோமா. நேற்று எங்கள் அப்பாவை காங்கலங்கிற இந்த பிரச்சனை போயிட்டு இருந்தா, அதனால இப்படி ஒரு விஷயம் நடந்துன்னு உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அதனால இப்போ சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு என்னமோ அவிய பண்ணுறது அப்படி தான் தோணுது. நானுமே ஒரு சில நேரத்துலலாம் பார்த்துருக்கேன். நம்ம கடைக்கு போகும்போது, நம்ம கோயிலுக்கு போகும்போது, ஆத்தங்கரைக்கு வரும்போதுன்னு அவிய எங்கே பார்த்தாலும் உன்னை ஒரு மாதிரி பார்த்து சிரிச்சிட்டு போவாவ. ஆனால் நீ ஒரு நாளும் பார்த்து நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அந்த அண்ணன் பார்க்கறத நான் நோட் பண்ணியிருக்கேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லட்டி, அவிய தெரிஞ்ச பிள்ளைன்னு யதார்த்தமாக பார்த்துருந்துருக்கலாம். ஏ அப்படியெல்லாம் இல்லை, அவியலுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். பிடிச்சிருந்தா மட்டும் இப்போ என்னட்டி ஆக போகுது? என்கிட்ட வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலான்னு சொல்லி லவ் பண்ணுற மாதிரியே என் குடும்ப சூழ்நிலை இருக்குது சொல்லு. எங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, எங்கள் அப்பாவோட நிலமை தெரியும், எங்கள் அப்பாவால் எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இதெல்லாம் நான் மீறி எப்படி எனக்கு மனசார காதலிக்க தோணும் சொல்லு? எங்கள் அம்மா ஒத்தாளாக வேலைக்கு போய் எல்லாம் பார்க்கதே எனக்காக தான். எப்படியாவது பிள்ளையை கரை சேர்த்தரணும்னு தான் அவிய பாடாப்படுறாவ. இந்த குடிகார மனுஷங்கிட்ட இருந்து என்னை இவ்வளோ தூரம் வளர்த்ததே பெரிய விஷயம். இதில் நான் போய் எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அவியலை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். இப்போதைக்கு எனக்கு அவியலை ஒன்றும் பிடிக்கல. ஒருவேளை அவிய வந்து சொன்னாலும் சரின்னு சொல்லி அவியலை திரும்ப லவ் பண்ணுறதுக்கு என்னால் முடியாது. நம்ம என்னதான் நினச்சாலும் நமக்கு மேலே ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான். அவன் யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டிருக்கானோ அதுதான் நடக்கும். நம்ம வீணாக ரெண்டு பேரும் பேசி இல்லாத கதையை ஒன்று உருவாக்காமல் இதை இத்தோட விட்டுறலாம், சரியா? அதுவும் சரிதான். அந்த அண்ணன் பார்க்குறாவன் மட்டும் வச்சு நம்ம பிடிச்சிருக்குன்னுலாம் சொல்லக்கூடாது. ஒருவேளை அந்த அண்ணனுக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்து அவிய உன்கிட்ட வந்து சொன்னாவன்னா பிறகு இந்த கதையை பற்றி பேசிக்கிடுவோம். தேவையில்லாமல் உன் மனசுலேயும் ஆசை வளர்ந்துடக்கூடாதுல்ல. என் மனசுலலாம் அப்படி ஒரு ஆசை வரவே வராது. எங்கள் அம்மாலாம் யாரை சொல்கிறாளோ அவியலை தான் நான் கல்யாணம் கட்டிக்குவேன். அவியலை எனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, எங்கள் அம்மா ஒத்தாளாக கஷ்டப்பட்டு என்னை வளர்த்ததுக்கு என்னால் அதை தான் செய்ய முடியும். நான் தான் முந்தையே உங்ககிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கேன்ல, நீ படுற கஷ்டத்துக்கெல்லாம் உனக்கு நல்ல மாப்பிள்ளை கண்டிப்பாக அமைவார். உன்னை நல்லா பார்த்துக்கிற பையனாக தான் கிடைப்பார். அப்படி இல்லாமல் ஏனோ தானோன்னா உனக்கு ஒரு மாப்பிள்ளை அமையாது, சரியா? பார்ப்போம் டி, இப்போவே என்ன நாளைக்கே கல்யாணம் முடிக்க போகிறோமா என்ன? அதுக்கு தான் இன்னும் நாள் கிடைக்கேன், பார்ப்போம். ஆ சரி டி, நான் இன்னும் கொஞ்ச நாளில் சென்னைக்கு போக போகிறேனே. சென்னைக்கா? அங்கே எதுக்கு? உனக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு தடவை கோயிலில் நாங்கள் பொங்க வச்சோம்ல, அப்போ எங்கள் அக்காவுக்கு எம்டியாக இருக்க ஒருத்தர் வந்தார்ல, எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டுக்கு பையன்னு சொன்னேன்ல. ஆமாம், ஆதிரா அக்காவும் அவியலும் சும்மா சண்டை போட்டுகிட்டே இருந்தாவளே. ம் ஆமாட்டி, அவியலுக்கு வர 29ஆம் தேதி கல்யாணமா, அதனால் கூப்பிட்ருக்காவ. எப்படியும் சென்னைக்கு நான் போவேன்னு நினைக்கேன். ஓஹோ சரி சரி, எல்லாரும் போறீங்களா? ம் ஆமாட்டி, எல்லாரும் போயிட்டு தான் வருவோம். சரிடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அதுக்கு தான் இன்னும் நாள் கிடைக்க. ம் சரிடி. அரவிந்தும் அண்ணியும் வேற ஊருக்கு போயிட்டாவ. எந்த ஊருக்கு போனாவ? எங்கள் அண்ணியோட ஊருக்கு தான். அவியலும் கல்யாணம் முடிச்சு 3 மாதம் இங்கே தானே இருக்காவ. அவிய அம்மா கொஞ்சம் சரியாக பேச மாட்டாவ. எங்கள் அண்ணனை கல்யாணம் முடிச்சதில் அவியலுக்கு ஒரு சின்ன கோவம் இருந்தாலும் அதுக்குன்னு இங்கேயே இருக்க முடியாதுல்ல, அவங்களுக்கும் அவங்க வீட்டுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்கும்ல, அதான் அவங்க 2 பேரும் போயிருக்காங்க அங்கே.
சரிட்டு போயிட்டு வரட்டும். அவங்களுக்கும் ஆசை இருக்காதா என்ன? நாளைக்கு நம்மளும் கல்யாணம் முடிஞ்சு போனாலும் நமக்கு எப்படா நம்ம அம்மா வீட்டுக்கு வருவோம்னு இருக்க தான் செய்யும். பொண்ணுங்களாக பிறந்தா அது ஒரு சாபம். சின்ன வயசுலேருந்து பிறந்து ஒரே இடத்துல வளர்ந்து, ஆனால் கல்யாணம் முடிச்ச ஒரு இடத்துக்கு போயிட்டு தனியாக புதுசாக ஒரு குடும்பம் சொந்தம் எல்லாம் உருவாகி அங்கே வாழணும்னு நம்ம தலையெழுத்து. சரிதான். ஏன் தான் இந்த கடவுள் இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் இப்படி அமைச்சாரோ தெரியல. பசங்க கல்யாணம் பண்ணி நம்ம ஊருக்கு வரணும்னு ரூல்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்ல. தப்புட்டி இலக்கியா, என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணும் கல்யாணம் பண்ணி பையன் வீட்டுக்கு போக வேண்டாம், பையனும் கல்யாணம் பண்ணி பொண்ணு வீட்டுக்கு வர வேண்டாம். ஆ, அதுக்குன்னு கல்யாணமே பண்ண வேணாம்னு சொல்லுதியா? ஐயோ, அப்படி சொல்ல வரல லூசு. இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, ரெண்டு பேருமே தனி கொடுத்தனும் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஏன் நாளைக்கு அவங்களுக்குள்ள உனக்காக நான் என் குடும்பத்தெல்லாம் விட்டு இவ்வளோ தூரம் உன் கூட வந்து வாழ்கிறேன் அப்படிங்கிற எண்ணமும் வராது, இவங்களுக்கும் வராது. ஒரு பொண்ணு கல்யாணம் முடிச்சு இப்படி போய் அங்கே இருக்கும்போது அவங்க குடும்பத்தை அனுசரிக்கணும். அவங்க குடும்பத்துக்கு ஒரு விதமான பழக்க வழக்கம் இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு ஒன்று இருக்கும். இதெல்லாம் சகிச்சு பொறுத்து, ஓ நம்ம வாழ்க்கையே இப்படி தானே அவங்க கடைசி வரைக்கும் இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருக்காமல் ரெண்டு பேருமே வந்தாங்கன்னு வையேன், ரெண்டு பேருக்குமே அது புதுசான ஒரு ஆரம்பம். ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையை புதுசாக தொடங்குவாங்க. ரெண்டு பேருமே அவங்க விருப்ப வெறுப்புகளை மனசார பேசிக்கலாம். வீட்டு வேலைகளெல்லாம் பகிர்ந்து செய்யலாம். அதெல்லாமே நல்லா இருக்கும்ல. ஆமாம்ல, நீ சொன்ன பிறகு தான் எனக்கு இந்த யோசனையே வருது. அதுவும் சரிதான் டி. சரி, இப்படி பேசினா பேசிக்கிட்டே இருப்போம். நல்லா வெயில் சுள்ளுன்னு அடிக்கி, வா நம்ம கிளம்புவோம். ஆ சரி டி, வா போவோம். ஏங்க, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
என்ன விஷயம் வாணி? திடீர்னு வந்து கேள்விப்பட்டீங்களான்னு கேட்டால் நான் என்னத்த சொல்ல?
உங்கள் அன்பு மவா வேலைக்கு போகிறாளாம்.
இதுதான் எனக்கு முந்தையே தெரியுமே.
என்னது, முந்தியே தெரியுமா?
ஆமாம் தெரியும். பள்ளிக்கூடத்துக்கு டீச்சராக வேலைக்கு போகிறா.
என்னங்க விளையாடுறீங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுமா அமைதியாக இருக்கியே?
இல்லையே, நான் ஒன்றும் அமைதியா இல்லையே, பிள்ளை பாராட்டினேன்.
என்னங்க சொல்லுதியே, பாராட்டினீங்களா? ஆனால் அவள் பண்ணியதுக்கு எல்லாம் நீங்கள் கொடுக்கற இடம்தான்.
இப்போ என்ன நடந்து போச்சுன்னு என்ன ஏசிட்டு இருக்க?
ஆமாம், நம்ம வீட்டில் இருக்கும்போது தின்ன தட்டை தூக்கி கொண்டு போய் சிங்கில் போட்டிருப்பாளா அவ? ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருப்பாளா? இல்லை வேலைக்கு தான் போயிருப்பாளா? வீட்டில் எப்படி இருந்தா அவளை எப்படி வச்சிருந்தேன் மகாராணி மாதிரி. இப்போ அங்கே போய் அவிய வீட்டு வேலை அத்தனையும் இவ தான் பார்க்கலாம். இதில் டீச்சராக வேலைக்கு வேற போகிறாளாம்.
அவ அங்க வீட்டு வேலை அத்தனையும் பார்க்கான்னு உனக்கு யார் சொன்னா?
ஆ, அது யாரும் சொன்னாவ? அந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சவே நிறைய பேர் இருக்காவ, அவிய பார்த்து சொன்னாவ.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பிள்ளை வீட்டில் இருக்க போர் அடிக்குன்னு தான் அவ போய் ஏதாவது வேலை இருந்தா நான் செய்கிறேன்னு அவ மாமியார்கிட்ட சண்டை போட்டு தான் வாங்குவாளாம். அவ மாமியார் அவளுக்கு எந்த வேலையும் செய்ய விட மாட்டாவ. அப்படியே அவ ரொம்ப போர் அடிக்குன்னு சொன்னாதான் ஒன்று ரெண்டு வேலை பார்ப்பாளாம். இதை அவளே என்கிட்ட சொல்லியிருக்கா.
ஆமாம், உங்ககிட்ட என்ன சொன்னாலும் நீர் நம்பிடுவீர். அதனால உங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்கா. அப்படியே நம்ம மகளை அங்கே தாங்கு தாங்குன்னு தாங்குறாவன்னு உங்ககிட்ட சும்மா கதை சொல்லியிருக்கா, அதையும் நம்பிட்டு இருக்கியே.
அம்மா, ஒருத்தர் இருக்கிறத வச்சு தெரியாதா அவிய எப்படி இருக்காவன்னு? இப்போ நம்ம பிள்ளைக்கு அங்கே கஷ்டம்னா நம்ம பிள்ளை நம்மகிட்ட சொல்லாமையே இருப்பா? ஆ?
மாப்பிள்ளையும் நல்லா பார்த்துக்கிடுறாரு. அங்க உள்ளவங்களும் நல்லா இருக்க போய் தானே அவ நல்லா இருக்கா, சந்தோஷமா இருக்கா.
இருக்கான்னு வேணா சொல்லுங்க, சந்தோஷமாலாம் இல்லை.
அவ என்ன சந்தோஷமா இல்ல சொல்லு?
சீ, இங்கே மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு அங்கே அஞ்சுக்கும் பத்துக்கும் போய் பிச்சை எடுக்கிற மாதிரிலாம் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா.
உனக்கு டீச்சர் வேலைக்கு போறதுன்னு அவ்வளோ கேவலமாவா இருக்கு?
நான் வேலையை கேவலம்னு சொல்லலை. இங்கே நம்ம வாரம் ஆனால் அத்தனை பேர்த்துக்கு சம்பளம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அவ ஒருத்தரை போய் எதிர்பார்த்து தானே சம்பளத்துக்கு நிற்கணும் மாசத்துக்கு.
வாணி, நான் அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கும் சொல்லுதேன். என்ன, நானும் எடுத்த உடனே முன்னேறிடல. நானும் படிப்படியாக தான் முன்னேறினேன். நம்ம பிள்ளைக்கு வீட்டிலேயே இருக்க ஒரு மாதிரி இருக்கான், அதனால அவ வேலைக்கு போறா. அவ ஒரு மாசம் முழுசா வேலைக்கும் போயிட்டா. ஆனா அந்த சம்பளத்தை அவங்க வீட்டில் கூட கேட்கல, மாப்பிள்ளையும் கேட்கல. நீயே வச்சுக்கோ, நீ எத்தனை வருஷம் வேலைக்கு போனாலும் அந்த சம்பளத்தை நீயே வச்சுக்க, நீ சேர்த்து வை, உன் செலவுக்கு ஏதாவது வச்சுக்கோன்னு சொல்லியிருக்காவ.
சேர்த்து வைக்கணுமா? சேர்த்து வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாத வீட்டில் இருந்தால் பிள்ளை வந்திருக்கு. நம்ம பிள்ளை இங்கே இருக்கும்போது நினச்ச இடத்துக்கு போவா, நினச்சதை வாங்குவா. எப்படி இருந்தால் இப்போ 5 10 சேர்த்து வச்சு தான் வாங்க வேண்டிய நிலம்ப. எங்க என் பேச்சை யார் கேட்டா?
எம்மா, காசுல மட்டும் சந்தோஷம் வந்துடாது. என்ன, இப்ப நம்ம பிள்ளை விரும்பினவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருக்கா. காசு குறைவா இருந்தாலும் மனசு நிறைவா சந்தோஷமா இருக்கால்ல, அதை பாரு. நீ ஏன் அதை பார்க்கவே மாட்டக்கா?
ஆமாம், இவிய ரூபாயே இல்லாமல் வாழ்ந்துருவாவ. கட்டின பொண்டாட்டியை 3 மாதத்துக்குள்ளே வேலைக்கு அனுப்பியிருக்கான். எப்பேற்பட்ட ஆளாக இருப்பான் அவன். அப்படியே சொன்னான், என் பொண்டாட்டியை நான் அப்படி பார்த்துக்குவேன் இப்படி பார்த்துக்குவேன்னு. 3 மாதத்துல லட்சணம் தெரிஞ்சுட்டேன். அம்மா அம்மா அம்மா.
அம்மாடி, ஒன்றும் இல்லைம்மா, அம்மாவும் நானும் பேசிட்டு தான் இருக்கோம், நீ உள்ள போயிரு.
இவ்வளோ நேரம் அம்மா பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான்ப்பா இருந்தேன். ஏம்மா, உனக்கு அவரை பிடிக்கல, பிடிக்காமே இருக்கட்டும். அதுக்குன்னு தேவையில்லாமல் அவரை பற்றி தப்பாக பேசுகிற வேலை வேண்டாம். என் புருஷன் என்ன வேலைக்கு அனுப்புனா அவன் ரொம்ப கெட்டவனா? தான் பொண்டாட்டிக்கு வெளி உலகமே தெரியக்கூடாது, சாகிற வரைக்கும் அடுப்படியிலேயே இருந்து வேலை செஞ்சே சாகணும்னு நினைக்கிறவன் நல்லவன். வெளியே போய் 4 விஷயத்தை கற்றுக்கோ, 4 இடத்துக்கு போன்னு என்னை வெளியே விடுற என் புருஷன் கெட்டவனா? யாரும் என்ன நீ வேலைக்கு போன்னு அந்த வீட்டில் சொல்ல கிடையாது, என் புருஷனும் சொல்ல கிடையாது. எனக்கா விருப்பப்பட்டு நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு தோணி தான் போகிறேன். நாங்கள் ஒன்றும் காசுக்கு வழி இல்லாமல் போகலை. என்ன அந்த வேலையில் 1 ரூபா வந்தாலும் கோடி ரூபா வந்தாலும் நீயே வச்சுக்கம்மா, வீட்டுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம் அப்படின்னு என் புருஷன் சொல்லி தான் என்னை வேலைக்கு அனுப்புனார். அதில் எந்த காசு வந்தாலும் அது உனக்கு தானே சொல்லி தான் அனுப்பியிருக்காரு. நீ எப்படியாவது மனசு மாதிரி என்னை ஏற்றுக்குவேன்னு நினச்சேன். ஆனால் அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. ஏம்மா இப்படி பணம் பணம் பணம்னு அலையிற? நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் இப்படியே இருந்துட மாட்டோமா, கண்டிப்பாக முன்னேறி வருவோம். அதை நீயும் பார்க்க தான் போகிற. அப்பா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா.
அம்மா தாரிணி, நாளைக்கும் இருந்துட்டு போறேன்னு தானம்மா சொன்னேன். என்னம்மா இன்னைக்கு திடீர்னு கிளம்புறேன்னு சொல்ற?
என்னப்பா பண்ணுறது, எனக்கும் இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் என் புருஷனுக்கு மதிப்பில்லாத இடத்துல என்னால் எப்படி இருக்க முடியும்? அம்மா மனசு மாறி என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அங்கே வந்து பார்க்க சொல்லுங்கப்பா. நீங்கள் என்னை பார்க்க எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம்.
தாரணிமா, தாரிணி.
பார்த்தீங்களா, நேற்று வந்து அவள் புருஷன் பெருசான் எப்படி பேசிட்டு போறான்னு.
வாயை மூடு நீ.
இப்போ என்ன எதுக்கு அடிச்சிய?
ஆசையா நம்ம வீட்டுல தங்கிட்டு போகணும்னு வந்த புள்ள நீ பேசின பேச்ச கேட்டு மனசுடைஞ்சு வீட்டை விட்டு போறேங்குது. உன்னெல்லாம் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.